ஆந்திராவை சேர்ந்த புதுசா கல்யாணமான ஒரு கப்பல், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குமே அமெரிக்கால ஒரு வேலை கிடைக்குதுங்க. வேலை கிடைச்ச உடனே இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் ஆறாங்க. லைஃப் வந்து ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கு. ஒன் இயர் அப்படியே பாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு அழகான பொன் குழந்தை ஒண்ணு பிறக்குது. இப்ப இந்த பாப்பாவை வந்து இவங்க ரெண்டு பேர்த்தினாலையும் பாத்துக்க முடியல. ஏன்னா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. சோ பாப்பாவை பாத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதுக்காக இந்த பாப்பாவோட அம்மா என்ன செய்யறாங்கன்னா, அவங்களோட அம்மாவை, இந்த பாப்பாவோட பாட்டியை வந்து ஆந்திரால இருந்து அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு வராங்க. டூரிஸ்ட் விசா ஒன்று போட்டு அழைச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பாட்டி, பாப்பா, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் லைஃப் வந்து ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இவங்க பக்கத்து வீட்டுல வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குது. இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இவங்க குடும்பத்தோட கலந்துக்கிறாங்க. இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்ச அடுத்த நாள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நார்மலா வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டை திறந்து பாக்குறாங்க. அங்க வந்து இந்த பாட்டி மர்மமான முறையில கத்தியால குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஐயோ பாட்டி இறந்து போய் கிடக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு புள்ள இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தேடி போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா புள்ளையும் இல்ல, அந்த குழந்தையும் இல்ல. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த போலீஸ் ஆளுங்களும் இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, ஒரு ஆந்திராக்காரன், இவங்க ஊருக்காரன் அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல கலந்துருக்காரு. அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்டது அப்புறம் தான் இந்த பாப்பாவை வந்து கொலை செஞ்சிருக்காரு. இந்த பாட்டியும் அவர் வந்து கொலை செஞ்சிருக்காரு. எதனால இந்த நபர் வந்து அந்த பாட்டி அந்த பாப்பாவை வந்து கொலை செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு, அதுவும் அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்டதுக்கு அப்புறம் எதுக்கு கொலை செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு டீட்டெயிலா இன்னைக்கு வீடியோல நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello everyone, this Yasar, welcome to Yasar Speaks. இந்த சம்பவம் வந்து கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு முன்னாடி நடக்குதுங்க. அக்டோபர் மாதம் 2012 அந்த டைம்ல அமெரிக்காவில் வந்து இந்த சம்பவம் நடக்குது. என்ன நடந்துச்சு, என்ன ஸ்டோரின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த ராயலசீமா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஊர் இருக்குது. இது வந்து இந்த பேர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாலையா படம் எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியல. அவர் வந்து அடிக்கடி இந்த ராயலசீமா ராயலசீமான்னு சொல்லுவார். அப்படியாப்பட்ட ஊரை சேர்ந்த ஒரு புதுசாக கல்யாணமான ஒரு கப்பல்ஸ் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஹஸ்பண்டோட பேர் வந்து வெங்கட், அதுக்கப்புறம் வந்து மனைவியோட பேர் வந்து செஞ்சுலதா. இவங்க ரெண்டு பேருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ரெண்டு பேருமே ஒரே கம்பெனியில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அமெரிக்காவில் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு அப்ளை பண்ணுறாங்க அமெரிக்காவில். இவங்க அப்ளை பண்ண மாதிரியே ரெண்டு பேர்த்துக்குமே வேலை வந்து அங்கே கிடச்சிருது. இவங்க வந்து கல்யாணத்தையும் முடிச்சுட்டு அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் ஆகிறாங்க. அமெரிக்காவில் வந்து பென்சில்வேனியாவில் இருக்கக்கூடிய இந்த பிலடெல்பியா அப்படின்னு சொல்லப்படுற ஊருக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறாங்க. ஷிஃப்ட் ஆகிட்டு இவங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக போகுது. நல்லா என்ஜாய் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் அப்படியே பாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு பொன் குழந்தை ஒன்று பிறகுது. அழகான பொன் குழந்தை ஒன்று பிறகுது. அந்த பொண்ணுக்கு வந்து சான்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் ஒன்று வச்சிருக்காங்க. இப்போ இந்த பொன் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த பாப்பா வந்து அவங்களால பார்த்துக்க முடியல. ஏன்னா ஹஸ்பண்டு வேலை, அந்த வெங்கட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காரு, செஞ்சுலதாவும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த பாப்பாவை பார்க்கணும்ல. நீங்க கேட்கலாம், என்னடா இந்த மெட்டர்னிட்டி லீவ்லாம் கொடுப்பாங்களா, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ஒரு என்ன 3 மாதம் 6 மாதம் கொடுப்பாங்களா, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க, வேலையை விட்டு அனுப்பிச்சு விடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் வேலை பார்த்தா தான் இவங்க எதிர்பார்த்த மாதிரி லைஃப்பை வந்து வாழ முடியும். அண்ட் நார்மலாகவே அங்கே ஓட்டவும் முடியாது. நான் ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் தான் ஓட்ட முடியும் அமெரிக்காவில். ஸோ இவர் ரெண்டு பேரும் வேலைக்கு போகக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்குன்னு 2 பேர் இருப்பாங்களே தாத்தா பாட்டிங்க, அவங்கள வந்து ஊருக்கு கூட்டு வராங்க. இந்த செஞ்சுலதாவோட அம்மா வந்து அமெரிக்காவுக்கு டூரிஸ்ட் விசால கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பாப்பாவை பார்த்துக்கிறாங்க, போட்டுறாங்க. இப்போ இந்த பாட்டியும் பாப்பாவும் வீட்டில் இருக்கிறாங்க. இவங்க 2 பேரும் வேலைக்கு போயிட்டு வராங்க. அதுக்கப்புறம் லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போகுது. பாப்பா, இந்த பாட்டி, அதுக்கப்புறம் வந்து புதுசாக கல்யாணம் பண்ண ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு லைஃப் வந்து ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, பக்கத்து வீட்டில் இவங்க இருக்கக்கூடியது வந்து இந்த இந்தியன் பீப்புள்ஸ்லாம் எங்கே இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு சொசைட்டியில் தான் இருக்கிறாங்க. இவங்க பக்கத்து வீட்டில் ஒரு இது நடக்குது, ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று நடக்குது. அந்த பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கு வந்து இவங்க வந்து கலந்துக்கிறாங்க, குடும்பத்தோட கலந்துக்கிறாங்க. இப்போ அமெரிக்காவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணாங்கன்னா இவங்களே ஏதாச்சும் செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த காசு பணம்லாம் நம்மள மாதிரி வைக்க மாட்டாங்க. இவங்களும் செஞ்சு ஏதாச்சும் ஒரு ஃபுட் ஐட்டம் ஏதாச்சும் செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வேற பக்கத்து வீட்டு ஆளுங்க வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ எல்லாருமே உட்காந்து கூடி அந்த செலிப்ரேஷனை பண்ணிட்டு அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு வருவாங்க. இப்போ அதே மாதிரி இவங்க வந்து ஏதோ சாப்பாடுலாம் செஞ்சு எடுத்துட்டு அந்த வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடியுது. அந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட இந்த சான்வி, இந்த பாப்பாவுக்கு வந்து எங்கள் அம்மா ஊர்லேருந்து, இந்த சான்வியோட பாட்டி ஊர்லேருந்து 3 லட்ச ரூபாய்க்கு நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஒரு ஜுவல்லரி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் ஹாலில் வந்து எல்லாத்துக்கிட்டே சொல்கிறாங்க. இந்த நியூஸை ஷேர் பண்ண உடனே எல்லாரும் எந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க. ஏன்னா நார்மலாக கேட்பாங்கல்ல, 3 லட்சம்னா இந்தியன் பீப்புள்ஸ்க்கு வந்து பெருசு, அவங்களுக்கு வந்து பெருசாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு எல்லாமே பெருசு தானே, ஏன்னா இந்தியன் சொசைட்டியில் தானே அவங்க இருந்துட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாருமே என்னப்பா 3 லட்சமா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு புதுசாக ஒரு நபர் வந்து கலந்துக்கிறாரு அந்த பார்ட்டியில், அதே சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அண்ட் இவங்க இந்த ஆந்திராவை சேர்ந்த ஒரு ஆள், அவரோட பேர் வந்து ரகுநந்தா. இந்த மனுஷனும் அந்த பார்ட்டியில் வந்து கலந்துக்கிறாப்புல. இவங்க சொன்ன உடனே அப்படியா பாப்பாவோட பேர் என்ன, சான்வியா, ஓ பாப்பா ரொம்ப அழகா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸ் ஆகுறாரு. அதுக்கப்புறம் இவரோட பேக்ரவுண்டை பற்றி சொல்றாரு, இவங்களோட பேக்ரவுண்டை பற்றியெல்லாம் இவர் தெரிஞ்சுக்கிறாரு. இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பார்ட்டியெல்லாம் முடிச்சுட்டு இவங்க வந்து அடுத்த நாள் வேலைக்கு போகிறாங்க, நார்மலாக வேலைக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் வந்து இந்த பாப்பா இந்த பாட்டி இவங்க 2 பேர் தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த இவங்க 2 பேரும் இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வெங்கட் செஞ்சுலதா வேலைக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்த பாட்டி வந்து யாரோ குத்துன நிலையில இறந்து போய் கிடக்குறாங்க. மர்மமான முறையில வந்து கழுத்துல வந்து கத்தியை வச்சு அறுத்து இறந்து போய் கிடக்குறாங்க. உடனே இந்த செஞ்சுலதா வந்து மயக்கம் அடைஞ்சிடுறாங்க. மயக்கம் அடைஞ்சதுக்கப்புறம் இவர் ஹஸ்பண்ட் தான் பாக்குறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் போய் இந்த குழந்தை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. ஏன்னா வீட்டில் இருந்தது இந்த பாட்டி பிளஸ் இந்த குழந்தை. ஸோ உடனே குழந்தை இருக்குதான்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. அங்கே குழந்தையும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பாப்பா காணா போயிருச்சு, இந்த மாதிரி எங்களோட அம்மா வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து போலீஸ் ஆளுங்கெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே ஷாக்கு. ஏன்னா ஒரு இந்தியன் சொசைட்டி, அவங்க வந்து வெள்ளைக்காரங்களாம் யாருமே இல்லை, அவங்க இருக்கக்கூடியது ஒரு இந்திய நாட்டு மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டி. ஸோ நம்ம நாட்டு மக்கள் தான் இருக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ஒரே ஷாக்கு, இந்த ஃபேமிலிக்கு வந்து ஷாக்கு. அதே மாதிரி போலீஸ் ஆளுங்களும் என்னடா இவங்க ஆளுங்க தானே இருக்கிறாங்க, என்னடா இந்த மாதிரி ஒரு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஷாக் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சிவியராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க.
பண்ணதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு நோட்டு ஒன்று கிடைக்கிது. அவங்க வீட்டில் அந்த அம்மா வந்து இறந்து போச்சுல, அந்த பாட்டி வந்து, அந்த பாட்டி இறந்து போன இடத்துல வந்து ஒரு நோட்டு, ஒரு கீ, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேப்பரில் வந்து என்னமோ எழுதி இருக்குது. அந்த நோட்டை எடுத்து பார்க்குறாங்க. அதில் வந்து 8 மணிக்குள்ளே இந்த சம்பவம் வந்து ஒரு 3 மணி 3:30 மணி போல் இவங்க பார்க்குறாங்க. இந்த மாதிரி சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. 8 மணிக்குள்ளே எனக்கு $50,000 வந்து எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க, இந்த இடத்துக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டு ஒன்று யாரோ எழுதி வச்சிருக்காங்க. இதை வந்து போலீஸ் ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு இதை பேஸ் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சிசிடிவி கேமராலாம் அங்கே இருக்கும்ல, அந்த சிசிடிவி கேமராலாம் வச்சு ஃபுட்டேஜ்லாம் பார்க்குறாங்க. யார் வந்தா யார் போனான்னு சொல்லிட்டு ஒரு தெளிவாக தெரியல. யாரோ ஒரு ப்ளூ சட்டைக்காரன் வந்து அந்த வீட்டுக்கு வந்ததா போனதா மாதிரி அந்த இடத்துல வந்து ரெக்கார்ட் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு ஜிம்மு, அதே அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஜிம்மும் இருக்குது. அந்த ஜிம்ல வந்து சோனா இருக்குது. சோனான்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டீம் பாத்தெல்லாம் எடுப்பாங்கல்ல, இந்த படத்துலலாம் நிறைய படத்துல பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு ஸ்டீம் பாத் எடுக்கக்கூடிய ஒரு ரூமு. அந்த ரூம்ல வந்து ஒரு ப்ளூ கலர் சூட் கேஸ் உள்ள இருக்குது. அதை பார்த்துட்டு பல பேர் ஷாக் ஆகிறாங்க. என்ன இந்த சோனாக்குள்ள யாருமே ட்ரெஸ்ஸே இல்லாமல் சும்மா அந்த துண்டை மட்டும் தான் கட்டிட்டு போவாங்க, இந்த மாதிரி ஒரு சூட் கேஸ் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சந்தேகம் வருது. ஏன்னா அதே சமயத்துல தான் இந்த பாப்பாவை காணும்னு சொல்லிட்டு பல பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஜிம் ஆளுங்க வந்து போலீஸ் ஆளுங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு ரூம் இந்த சூட் கேஸ் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போலீஸ் ஆளுங்க வராங்க. வந்துட்டு இந்த பொட்டியை வந்து திறந்து பார்க்குறாங்க. இவங்க திறந்து பார்த்த மாதிரி இவங்க பயந்த மாதிரியே அந்த பாப்பா அந்த பொட்டிக்குள்ளதான் இருக்குது, இறந்து போன நிலைமையில இருக்குது. இவங்களுக்கு உடனே ஷாக்கு, அப்பா அம்மாவுக்கு உடனே ஷாக்கு. ஏன்னா இப்போதான் அவங்க அந்த செஞ்சுலத்தாவோட பாட்டி இறந்து போயிருக்காங்க. உடனே இந்த பாப்பா வந்து ஒரு நம்பிக்கையில தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாப்பாவும் இறந்து போயிருக்குது. இவங்களுக்கு வந்து உடனே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஆளுங்க இதை யாரோ செஞ்ச ஒரு நபர் தான், ப்ளஸ் இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவன் தான் எவனோ ஒருத்தர் செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சந்தேகம் வருது. ஏன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்ல அந்த ஜிம்ல தான் இந்த பொட்டி இருந்திருக்கு, சூட் கேஸ் வந்து கிடச்சிருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. இவங்க சந்தேகப்பட்ட மாதிரியே அந்த சிசிடிவி கேமரால ஒரு ப்ளூ சட்டைக்காரன் வந்து அந்த சூட் கேஸை வச்சு எடுத்துட்டு போயிருக்கான். இப்போ இந்த ப்ளூ சட்டைக்காரன் யாருன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அப்ப இந்த வெங்கட் லதாக்கு வந்து இந்த ப்ளூ சட்டைக்காரனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, இவன் ஃபேஸ் வந்து கிளியரா தெரியல, ஆனா இவனோட பாடியெல்லாம் பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு டவுட் வருது. அப்பதான் இவங்களுக்கு வந்து தெரியுது, இந்த பர்த்டே பார்ட்டியில வந்து நானும் உங்க ஊருக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கை குலுக்கி ஃப்ரெண்ட் ஆனால இந்த ரகுநந்தன், இந்த ரகுநந்தன் தான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சந்தேகம் வருது. இந்த ரகுநந்தன் தான் இவனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஆளுங்கிட்டே சொல்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஆளுங்க போய் இந்த ரகுநந்தன் வந்து ஒரு நல்ல விதமா விசாரிக்கிறாங்க. நம்ம ஊர் மாதிரி அஜித்குமார் அடிச்சு கொலை பண்ணாங்கல்ல, அந்த மாதிரிலாம் அவங்க கொலை பண்ண மாட்டாங்க, ஒரு நல்ல விதமா தான் விசாரிக்கிறாங்க. என்னப்பா இந்த மாதிரி இந்த ஃபேமிலி வந்து உன் மேல சந்தேகப்படுறாங்க, உண்மையா நீ தான் கொலை பண்ணியா சொல்லிடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விதமா தான் விசாரிக்கிறாங்க. ஆரம்பத்துல இவன் ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் என்னென்ன மாதிரி விசாரிக்க முடியுமோ அந்த மாதிரி விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அடிக்கவும் இல்லை துன்புறுத்தவும் இல்லை, இவன் வந்து வாயில தான் விசாரிக்கிறாங்க. வாயில விசாரிக்க விசாரிக்க ஒரு கட்டத்துக்கு மேல இவன் வந்து உண்மையா சொல்றான். ஆமா நான் தான் கொலை பண்ணேன், இந்த பாட்டியை கொலை பண்ணது நான் தான், இந்த பாப்பாவை கொலை பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உண்மையா சொல்ல ஆரம்பிக்கிறான். அவன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து சில பண கஷ்டம் இருந்துச்சு, நான் வந்து சில இடத்துல கடன் வாங்கி மாட்டிக்கிட்டேன். ஸோ அந்த டைமில் இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துச்சுல, அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தப்ப இவங்க வந்து இந்த பாப்பாவுக்கு ஏதோ 3 லட்ச ரூபா நகை போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவங்ககிட்ட நிறையா காசு இருக்கும் எனக்கு தோணுச்சு. ஸோ இவங்க வீட்டில் போய் ஏதாச்சும் கொள்ளடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போனதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்குள்ளே போனேன். போய் பார்த்தா இந்த பாட்டி வந்து வந்தாங்க. நானும் தெலுங்குல என்னென்னமோ பேசினேன். இவங்களும் தெலுங்குக்காரங்க, இவங்களும் தெலுங்கு ஊருக்காரங்க தானே, தெலுங்கு பேசுகிறவன்ல. ஸோ தெலுங்குல நான் பேசினேன். அந்த பாட்டி வந்து என்னை விடலை. உடனே கையில் இருந்த கத்தி எடுத்து நான் குத்தி கொலை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாப்பா வந்து ஒரு சூட் கேஸில் போட்டு அடைச்சி அங்கேருந்து வெளியில் எடுத்துட்டு வந்துட்டேன். என்னோட இன்டென்ஷன் என்ன இருந்துச்சுன்னா, இந்த பாப்பாவை வச்சு மிரட்டி காசு வாங்கலாம் தான் நான் இன்டென்ஷன் வச்சிருந்தேன். ஆனால் சூட் கேஸில் போட்டதுக்கப்புறம் இந்த பாப்பாவோட சத்தம் கொஞ்ச நேரத்தில் நின்று போச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த பாப்பா வந்து இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து அந்த ஜிம்மில் இருந்த சோனாவில் வந்து சூட் கேஸ் போய் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் இதுக்குள்ளே இவங்கள்ட்ட மிரட்டி பணம் வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு தான் அந்த 8 மணிக்குள்ள பணத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சிருந்தேன். ஆனால் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரணத்தை சொல்கிறான். அண்ட் இவனுக்கு எதுக்கு பணம் தேவை இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா, because இவன் வந்து இந்த கசினோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பெட்டிங்கு கேம்பிளிங்லாம் நடக்கும்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து ஏகப்பட்ட பணத்தை வந்து இழந்திருக்கான். அங்கே வந்து அமெரிக்காவில் வேலை பார்க்கறதுக்கு தான் இவனும் ஒரு ஈஸி இன்ஜினியர் தான். அங்கே வந்து வேலைக்கு போகாமல் இவன் வந்து இந்த கசினோவில் போய் டெய்லி விளையாண்டுட்டு இருந்திருக்கான். அங்கே இருக்கிற கிரெடிட் கார்டு, அந்த அங்கே போனால் ஏகப்பட்ட கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க. அந்த கிரெடிட் கார்டெல்லாம் அங்கே போய் காசை வச்சு ஏமாந்துருக்கான். இவனுக்கு ஏகப்பட்ட கடன் நெருக்கடியில் இருக்கிறான். ஸோ அந்த மாதிரி டைமில் தான் இந்த ஃபேமிலி வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த ஃபேமிலி கிட்ட நிறையா காசு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலி ஆளுகளை அந்த பாப்பா வந்து கொலை செஞ்சிடறான். இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடக்குது. தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கெசினோவாக இருக்கட்டும், இந்த பெட்டிங் ஆப்பாக இருக்கட்டும், இதனால பல பேர் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பல இடத்துல பார்த்துருப்போம். ஆனால் இவன் வந்து ஒரு பச்சை புள்ளையவே கொலை செஞ்சு போட்டிருக்கான். அந்த அளவுக்கு இந்த கசினோல வந்து அவன் வந்து அடிக்ட் ஆயிருக்கான். கசினோ விளையாடுறது தப்பு தான், நான் தப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் பல பேர் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக விளையாடுவாங்க. என்டர்டைன்மெண்ட்டுக்கு விளையாண்டா, ஃபன்னுக்காக கேமுன்னு நினைச்சு அவங்க விளையாண்டாங்கன்னா அதுல ஒரு தப்பு இல்லை. ஆனா சில பேர் இதுவே பர்மனெண்ட் பிசினஸா மாத்திக்கிறாங்க. பிசினஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு இதுல போய் எக்கச்சக்கமான காசை போடுறாங்க. ஜெயிக்கிற வரைக்கும் நல்லதா இருக்கு, தோத்ததுக்கு அப்புறம் இந்த விட்ட காசை பிடிக்கணும், வித்த காசை பிடிக்கணும்னு சொல்லிட்டு திருப்பியும் திருப்பியும் மேலும் மேலும் காசை போடுறாங்க. எப்பவுமே வாழ்க்கை வந்து ஒரே மாதிரி போகாது, எப்பவுமே ஜெயிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சில பேர் தோத்து போறாங்க. அந்த மாதிரி தோத்து போற இடத்துல சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. சில பேர் இந்த மாதிரி காசுக்காக அப்பாவி பச்சை குழந்தையெல்லாம் கொலை பண்ணிடுறாங்க. ஸோ தயவு செஞ்சு ஒரு கேமை கேமாக பாருங்க. ஒரு ஃபன் கேம் அது. முடிஞ்சா ஒரு $500 இருக்குதா, ஒரு 500 ரூபாய் இருக்குதா, 500 ரூபாய்க்கு வச்சு விளையாட முடிஞ்சா விளையாடுங்க. நம்மளாம் சின்ன வயசுல இந்த கோலிலாம் விளையாடுவோம்ல, அந்த மாதிரி தான் ஒரு கோலி விளையாடுறது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. அந்த என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்கறத விட்டுவிட்டு இப்போ 10 ரூபா கிடைக்குதுன்னா அடுத்தது 20 ரூபா கிடைக்கிறதுக்காக அதை வந்து விளையாடுறது ஒரு மெயின் பிஸ்னஸை மாற்றிக்கிறது வந்து ஒரு தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ தயவு செஞ்சு ஒரு கேமை, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை என்டர்டெயின்மெண்ட்டாக பாருங்க, கேமை கேமாக விளையாடுங்க. அதுக்கு அளவுக்கு அதிகமாக அடிக்ட் ஆகாதீங்க. அடிக்ட் ஆனீங்கன்னா உங்களை வந்து ஒரு விபரீதத்துக்கு, இந்த மாதிரி ஒரு விபரீதத்துக்கு கொண்டு போய் அது விட்டுரும். அவ்வளோதான். இதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, இந்த வீடியோ மூலியமா ஷேர் பண்ணிட்டேன். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். Till then take care, bye.